Hi friends, welcome to Joyal Prince Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸ் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக நல்ல ஒரு கிறிஸ்பியாக காரசாரமாக எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க நம்ம வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. வாங்க இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட் நம்ம உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது வந்து கடையில் நம்ம சிப்ஸ் பண்ணுறதுக்காகவே தனியாக உருளைக்கிழங்கு கிடைக்கும். அந்த உருளைக்கிழங்கு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இதை நம்ம கழுகிட்டு தோல் எல்லாமே நல்லா சீவி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஃபஸ்ட் நம்ம இது மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து இது மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இதுவும் நீங்கள் ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணிடாமல் ரொம்ப தடியாக இல்லாமல் இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு எல்லாமே கட் பண்ண கட் பண்ண பக்கத்தில் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில் வந்து நம்ம இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். கட் பண்ணி நம்ம உடனே அதை வந்து தண்ணியில் சேர்த்துடணும். இல்லைனா உருளைக்கிழங்கு வந்து கருத்து போயிடும். இப்போ உருளைக்கிழங்கை வந்து நம்ம ஒரு நாலு தடவை நல்லா கழுகி எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்குலேருந்து அந்த மாவு மாதிரி வரும், அது எல்லாமே போகிற வரைக்கும் நம்ம நல்லா கழுகி எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் மூணு வாட்டி கழுகி எடுத்திருக்கேன். இது வந்து நாலாவது தடவை. இப்போ பார்த்தாவே நம்மளுக்கு தெரியுது பாருங்கள், தண்ணி வந்து அந்த உருளைக்கிழங்குல இருக்க மாவு எதுவுமே இல்லாமல் ரொம்ப கிளியராக இருக்குது. இந்த மாதிரி வரது வரைக்கும் நம்ம இதை வந்து நல்லா கழுகி எடுத்துக்கணும். இப்போ இந்த தண்ணியை எல்லாத்தையுமே நம்ம வடித்து எடுத்துடலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கெல்லாம் நம்ம ஒரு துணி விரிச்சிட்டு அதில் வந்து இதை நம்ம நல்லா காய வச்சிடணும். இந்த உருளைக்கிழங்குல வந்து தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா ஃபுல்லாக காயிற வரைக்கும் இதை காய விட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு துணியை எடுத்து நீங்கள் இது மேலே போட்டு அதில் உருளைக்கிழங்குல இருக்க ஈரத்தை எல்லாமே நீங்கள் நல்லா தொடச்சும் எடுத்துடலாம். இப்போ நான் உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ இதில் ஈரம் எதுவுமே இல்லை. இதை வந்து இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்குல வந்து நம்ம இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துக்கணும். காரத்துக்காக நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கணும். நம்ம அரிசி மாவு சேர்த்த அதே ஸ்பூனாலேயே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதோட ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து இப்போ ஒரு வாட்டி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதில் வந்து நம்ம தண்ணி எதுவுமே கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. நல்லா ட்ரையாக அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இந்த உருளைக்கிழங்குலேருந்து லைட்டாக தண்ணி பிரிஞ்சு வரும். நம்மளுக்கு அதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருந்த மாவு எல்லாமே கீழே இருக்கும். நீங்கள் வந்து அடியிலேருந்து எடுத்து இது மாதிரி அந்த உருளைக்கிழங்கு மேலே போட்டு போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே இதை வந்து கொஞ்சம் ஊற விட்டுடலாம். அப்போ தான் நம்மளுக்கு நம்ம சேர்த்துருந்த அந்த உப்பு காரம் எல்லாமே அந்த உருளைக்கிழங்குல வந்து இறங்கி டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊறட்டும். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் அப்புறம் எடுத்து பார்த்தோன்னா இந்த உருளைக்கிழங்குலேருந்து நம்மளுக்கு லைட்டாக தண்ணி விட்டு நம்ம சேர்த்துருந்த மாவு எல்லாமே இது மாதிரி நல்லா கோட்டாகி இருக்கும். இப்போ ஒரு வாட்டி கூட நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த மசாலாவும் எல்லாமே உருளைக்கிழங்குல நல்லா கோட்டாகி இருக்குது. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியதான். இதை ஃப்ரை பண்ணுறதுக்காக இப்போ வந்து நம்ம எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே எடுத்து நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். எண்ணெயில் சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து உடனே கரண்டி போட்டு அதை கிளறிடாதீங்க. அதில் இருக்க மசாலா எல்லாமே அப்புறம் எண்ணெயில் வந்து உதிர்ந்து போயிடும். அதனால் ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா பொரிய விட்டுடுங்க. மூணு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம கரண்டி வச்சு இதை அடுத்த பக்கமாக திருப்பி போட்டுக்கலாம். நம்ம ஒரு மூணு நிமிஷம் விட்டு திருப்பி போடும்போது அந்த உருளைக்கிழங்குல இருக்க மசாலா எதுவுமே உதிராமல் இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம திருப்பி போட்டதுக்கு அப்புறமா இந்த பக்கமும் நல்லா ஃப்ரையாக விட்டுடலாம். நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணுறப்ப ஃப்ளேமை வந்து ஹைலேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்ல ஒரு கிறிஸ்பியாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ உருளைக்கிழங்கு வந்து இந்த சைடுமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அந்த பபுள்ஸ் எல்லாமே அடங்கிடுச்சு பாருங்கள். இது மாதிரி வந்ததும் நீங்கள் உருளைக்கிழங்கை வந்து எண்ணெயிலிருந்து நல்லா வடிகட்டிட்டு எடுத்துடுங்க. இங்கே பாருங்கள், பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும் நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ண அதே எண்ணெயிலேயே இப்போ கொஞ்சமாக கருகப்பிலையும் சேர்த்து அதையும் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கருகப்பிலையும் எண்ணெயை நல்லா ஃபுல்லாக வடிகட்டிட்டு நம்ம எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் மேலே போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், ரொம்பவே சூப்பராக நம்மளோட உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. மசாலா எதுவுமே உதிராமல் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதை வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சை தயிர் சாதம், ரச சாதத்தோட சைடிஷாக கூட எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் உடச்சி காமிக்கிறேன் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இந்த உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஹைப் பட்டன் காமிக்கும், அப்படியே நம்மளோட இந்த வீடியோவுக்கு ஹைப் கொடுத்துடுங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.